அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இன்றும் நாம் பார்ப்பது திமுக என்ற தீய சக்தி ஏன் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஏன் அந்த திமுக என்ற தீய சக்தி இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும், அந்த சித்தாந்தம் ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான். இந்த திமுக என்ற தீய சக்தி இந்த மண்ணின் மைந்தர்களை நிம்மதியாக ஒருபோதும் வாழ விடாது. இந்த திமுக என்ற தீய சக்தி ஆரம்பிக்கப்படும் போதே இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை, தமிழகத்தை பிரித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. திராவிட நாடு என்று ஒரு கோஷம் அவர்களிடையே எழுப்பப்பட்டது. பின்னர் தனிநாடு கேட்டால் கட்சி கலைக்கப்படும் அப்படின்றதுனால அந்த கோஷத்தை கைவிட்டு, ஆனால் மறைமுகமான உள்ளடி வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மத்திய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்வதும், இந்தியாவினுடைய பொதுவான சில சட்ட வரம்புகள் அவர்கள் மீறுவது போல இருப்பதும், இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதும் திமுகவிற்கு கைகள் கைவந்த கலை. தமிழகத்திலே மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த திமுக ஒரு மிக முக்கிய வேலையை செய்து வருகிறது. இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து வருகின்ற சிற்சில பற்பல மோதல்களுக்கு, அது மத மோதலானாலும் சரி, ஜாதிய மோதலானாலும் சரி, பின்புலத்தில் இருப்பது திமுக தான். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் இந்த திமுக ஆட்சி காலத்தில் தான் பட்டியலினத்தவர் வந்துட்டு ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்க முடியவில்லை. பட்டியலினத்தவர்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் அவர் அந்த திமுக நிர்வாகியிடம் உட்கார்ந்திருந்து பேச முடியவில்லை. நம்முடைய சனாதன எதிர்ப்பு போராளி திருமாவளவன் ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து பேச முடியல. அடுத்து வந்துட்டு தேர்தலில் அவர் வந்து பொது தொகுதியெல்லாம் நிக் நிற்பதற்கான சீட்டு கேட்கும்போது வன்னியரசு சொன்னது, நான் சொன்னதில்லை.
நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்ட சமூக நீதி போராளி தான் கருணாநிதி அப்படிங்கிறதும் அனைவருக்கும் தெரியும். ஆக இந்த திமுக அப்படின்றது மொத்தத்திலே தமிழகத்திற்கு வேண்டாத கட்சி. ஆனால் அது மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி அப்படின்னு சொன்னால், அவர்கள் விஞ்ஞான ஊழல்கள் செய்வார்கள். ஒருத்தர் அழகாக சொல்லுவார், அந்த வேர்க்கடலை செடி இருக்குதுன்னு சொன்னால் செடிக்கு எதுவும் ஆகாமல் கடலையை மட்டும் எடுத்து சாப்பிடுபவன் திமுக காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ஊழலிலே திக திளைத்த கட்சி அப்படின்னு சொன்னால் இந்த திமுக தான். யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக வழக்கு போடுகிறார்களோ அவர்களுடன் அவர்களுடைய காலில் விழுந்து அவர்களுடன் கூட்டணி வைத்து அந்த வழக்கை நீர்த்து போக செய்வது தான் திமுகவுடைய கொள்கை. அது அன் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆக இப்படி சம்பாதித்த கொள்ளையடித்த பணத்தை முறைகேடாக ஓட்டுக்கு பணம் அப்படின்ற மாதிரி கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி, இந்த ஓட்டை விலைக்கு வாங்கி ஓட்டு பிச்சை எடுத்து இந்த திமுக வென்று வருகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நாடக நடிகர்கள், அதாவது டிஆர் பாலு சொல்றாரு, நான் வந்து நூற்றுக்கணக்கு நூ நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கட்டிய கோயில்களை நான் இடித்திருக்கிறேன். ஆனால் ஹிந்துக்கள் எனக்கு தான் ஓட்டு போடுறாங்க, ஏனென்றால் எனக்கு ஹிந்துக்களை எப்படி ஏமாற்றுவது என்று தெரியும் அப்படின்ட்டு. கே கே எஸ் எஸ் ஆர், நான் எவ்வளவோ ஹிந்து விரோத செயல்களை செய்தாலும் நான் வந்துட்டு ஒரு திருநீரை போட்டுட்டு மக்களை ஏமாற்றி விடுவேன் அப்படின்றாரு. நம்ம திருமாவளவனே பார்த்து ஏமாந்த ஆட்கள் தானே. ஹிந்து தர்மத்தை எழி ஒழிப்போம் அப்படின்ட்டு மாநாடு நடத்திட்டு அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது கோயில் அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தி விட்டு சிதம்பரம் கோயிலில் போய் திருநீர் பூசின உடனே சிதம்பரத்தில் நாம் எம்மி ஆக்கணுமே, நம்மெல்லாம் எப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படி சமூக ரீதியாக திமுக ஒரு வேண்டாத கட்சியாகத்தான், தமிழகத்துக்கு வேண்டாத கட்சியாகத்தான், அதாவது இந்தியாவிற்கும் வேண்டாத கட்சியாகத்தான் இருந்து வருகிறது.
சனாதனத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொன்னார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சொல்லிட்டு I am a proud Christian அப்படின்னார். நான் வந்து கிறிஸ்தவனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் அப்படின்னார். அப்போ அவருடைய மூளையில் மண்டையில் ஹிந்து தர்மத்தை பற்றி எவ்வளவு மோசமான எண்ணம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ சமீபத்தில் ஒரு கோயிலில் அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோயில் கு வடமதுரை கோவை மாவட்டத்தில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. திருக்கோயிலுடைய உட்க உட்பிரகார மண்டபத்தில் தாரை, தப்பட்டை, கொட்டு, கொம்பு, முரசு, உருமி, பறை, அப்புறம் வந்துட்டு சங்கு, சிவவாத்தியம், கைலாய வாத்தியம் எதுவுமே வாசிக்கக்கூடாது. அப்போ கோயிலில் வாசிக்காமல் கருணாநிதி சமாதியில் போய் வாசிக்கணும்னு சொல்கிறாங்களா ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களே? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஹிந்துக்களை பற்றி? அதாவது இன்னொரு சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவரை, ஒரு இறை தூதரை வந்துட்டு பேசினால் கொலைகள் நடக்கின்றன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் உயிருக்கு மேலாக நினைக்கின்றார்கள். அதனால அதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால திமுக காரன் ஒரு பயலும் பேசுறதில்ல, திக காரன் ஒரு பயலும் பேசுறதில்ல, வீரமணி பேசுறதில்ல, சுபவீரபாண்டியன் பேசுறதில்ல, பேரல அவன் டொக்கு டும் டுமுக்குன்னு சொல்லிட்டு ஹிந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடிய எவனும், காந்தராஜ் முதல் எவனுமே வாய் திறக்கிறது இல்லை. ஆனால் ஹிந்துக்களை வந்துட்டு சீண்டி பார்ப்பதில் இவனுங்க அத்தனை பேரும் ஒரு உறுதியோடு இருக்கிறாங்க. ஒரு கொள்கை கொள்கை அடிப்படையிலே அவர்கள் ஹிந்துக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறாங்க. அதனால ஹிந்துக்களாகிய நாமும் நம்மை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்மை ஒற்றுமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் நம்மை ஒற்று ஒன்றுபடுத்தி விடாவிட்டால், நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்காவிட்டால், வருங்காலத்தில் இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால், நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, ஹிந்து கோயில்களில் ஹிந்துக்கள் வழிபட முடியாது. ஹிந்து கோயில்கள் திக திமுகவினுடைய வசத்தில் முழு கட்டுப்பாட்டில் அவங்க வசம் போய்விடும்.
அவங்க சொல்கிற மாதிரி தான் நாம் வந்துட்டு சாமி கும்பிட வேண்டியிருக்கும். சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல ஒரு சட்டம் போட்டாலும் போடலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நின்று விடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நிறுத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை கெடுபிடிகளையும் இந்த திமுக அரசு செய்து வருகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யாரோ சிலர்களை, சில மதவெறியர்களை அவர்கள் சமாதானப்படுத்துவதற்காக, அவர்களின் ஓட்டுக்களை வாங்குவதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போன்றவற்றையெல்லாம் அவங்க வந்துட்டு நிறைய கெடுபிடி கொடுக்குறாங்க. அதனால் நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த திமுகவிற்கு சரியான பாடம் புகட்டும்படி வேண்டிக் கொண்டு இன்றைய என்னுடைய உரையை முடிக்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம். வாழ்க பாரதம்.